Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் கூட்டணிக்கு போகிறாரு, சீமான் அவர்கள் கூட்டணி வைக்க போகிறாரு, விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைக்க போகிறாரு, திருமாவளவன் அவர்கள் கூட கூட்டணி வைக்க போகிறாருன்னு சொல்லிட்டு நிறைய செய்திகள் பரவுச்சு. நம்மளே இந்த மாதிரி நிறைய செய்திகளை வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் சீமான் அவர்கள் இப்போ வந்து நிறைய ப்ரெஸ் மீட்ஸில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் மறுபடியும் வந்து தனித்தே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வர அந்த உள்ளாட்சி தேர்தலையும் தனித்தே போட்டியிட போகிறதா வந்து சீமான் அவர்கள் இப்போ அறிவிச்சிருக்காரு அப்படின்றது ரொம்ப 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 சந்தோஷமான விஷயமா இருக்குது. ஆறு வருஷமாக தொடர்ந்து, அதாவது ஆறு வருஷம் கூட இல்லை, ஆறு எலெக்ஷனாக சீமான் அவர்கள் தனித்தே போட்டிடுறாரு. இந்த ஒரு ரெக்கார்டை எந்த ஒரு கட்சியுமே வச்சது கிடையாது. ஆறு எலெக்ஷன் கண்டினியூஸாக கூட்டணியே இல்லாமல், அதாவது இரநூத்தி முப்பத்தி நாலு இடம்னா இரநூத்தி முப்பத்தி நாலு, நாற்பது இடம்னா நாற்பது இடம்னு சொல்லிட்டு எல்லா இடங்கள்லையுமே தனித்தே போட்டியிடுற ஒரே ஒரு கட்சி இந்தியாவிலேயே அது நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. கூட்டணின்ற வார்த்தைக்கு இடமே இல்லாத ஒரு இடமாயிடுச்சு. இதை வந்து ஆறு எலெக்ஷன் தொடர்ந்து செய்கிறதுனால ஆறு எலெக்ஷன் கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமாக அதை செஞ்சுட்டு வந்துருக்காரு சீமான் அப்படின்றது வந்து இது வந்து ஒரு ரெக்கார்டாக இருக்குது. தேர்ட்டீன் இயர்ஸ் சிக்ஸ் எலெக்ஷன்ஸை எவ்வளோ தோல்விகளை பார்த்துருப்பாரு, எவ்வளோ ஏற்ற இறக்கங்களை பார்த்துருக்காரு, ஆனாலும் கைவிடாமல் நிற்கிறாரு பார்த்தீங்களா. அது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பாடமாக இருந்துட்டு வருது அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதில் வந்து இந்த செய்திகளை அறிவித்த உடனே வந்து நிறைய பேருக்கு வந்து என்னடா இப்படி சொல்லிட்டாரே அப்படின்ற மாதிரி இருக்குது. விஜய் அவர்களுக்காக இருக்கட்டும், விஜயனா வந்து கண்டிப்பாக கூட்டணி வைப்பார், சீமான் அவர்கள் கூட வைப்பார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. அதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. யார் வேணாலும் வாங்க போங்க, ஆனால் எங்கள் எங்களோட கொள்கையை ஏற்றுக்கிட்டு எங்கள் கிட்ட வந்து நீங்கள் கூட்டணி வச்சா வைங்களே தவிர நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படின்றத சீமான் அவர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு. அப்படின்னா தனித்து தான் போட்டி அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. தொடர்ந்து ஆறாவது முறை சீமான் செய்கிற ரெக்கார்டாக இருக்குது இதில் அப்படின்றது. அதுவும் ஒற்றையாளாக பேசி இப்போ கேட்ரட்ஸை உருவாக்கி தளபதிகளை உருவாக்கி பேச வச்சுட்டு இருக்காரு அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதுதான் சீமான் அவர்கள், இதுதான் சீமான் அவர்களோட மாஸ் அப்படின்னே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.